சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா. கண்ணை திறந்து வைத்த கரும்பொருளே கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே. சித்தமெல்லாம் இறங்கி சிவன் பெருக, சித்தமெல்லாம் இறங்கி சிவன் பெருக, என்னை ஆளுகின்ற நிறை பொருள் இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அரகர சிவனே அண்ணாமலையே அண்ணாமலையே போற்றி. அர ஓம் நமச்சிவாய சிவ ஓம் நமச்சிவாய, அர ஓம் நமச்சிவாய சிவ ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சக்தி கிரேதா திரேதா துகாபரி கலியுகம் சொல்லப்பட்ட யுகங்கள் நான்கு. இந்த நான்கு யுகத்திலும் மூன்று யுகம் முடிந்து நான்காவது யுகம் கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்திலே ஈ அன்பு முதல் எண்பத்தி நான்கு ஜீவராசிகளுக்கும் நான் படி அந்த விட்டு தெய்வலோகத்தை விட்டு உலகம் சுத்தி பார்த்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே தென்பகுதி தெலுங்காபுரி சீமை நார்த்தாமலை எல்லை கூத்தாட்சி வல்லம் கோபுர பிரபலம் சொல்லக்கூடிய இடத்திலே மகேச சூரனாகப்பட்டவன் ஒருவன் வாழ்ந்து வருகிறான். அண்ணமனோ அன்று ஒரு நாள் என்னை நாடி கடும் தபம் செய்து கொண்டிருந்தான். அன்று நம்ம தபத்தில் தோன்றி அடே அரக்கனே, எதற்காக என்னை நாடி கடும் தபம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு அண்ணன் தெரிவித்தான், சுவாமி எனக்கோ சாவாதவர வேண்டும் என்று கேட்டான். அதற்கு நான் தெரிவித்தேன், அரக்கனே இறப்பு ஒன்றிருந்தால் பிறப்பு ஒன்று இருக்கக்கூடும் என்று. அதற்கு அண்ணன் தெரிவித்தான், இறப்பண்டு வந்தால் வயதான முதலாட்டர்களுக்கு ஒரே கருவிலே ஏழு பெண்முதலாக பிறக்க வேண்டும். ஏழு பெண்முதையாக பிறந்து ஏதோ ஒரு எதிர் கொண்டு வந்து வந்தேன். ஒரே சக்தியாகி மகமாயாக காட்சியளித்தேன். நீ அழைத்தால் மட்டும் அளவு நேரம் கூட வருத்தம் பெற்று விட்டான்.
சக்தி, அன்று வாங்கிய வரத்தை வைத்துக் கொண்டு அன்று முதல் இன்று வரை ஆண்களை கண்டால் அடித்து துன்புறுத்துவதும் பெண்கள் கற்பை சூறையாட வண்ணமாக வந்து வருகிறான்.
சுவாமி.
அண்ணன் அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் மட்டும்தான் முடியும். நீ நூத்தி ஏழு பிறப்பு முடித்துவிட்டு நூத்தி எட்டாவது பிறப்பாக பூலோகத்தில் நீ மாதமாக பிறக்க வேண்டும். சக்தி,
சுவாமி, நூத்தி எழுபது பிறப்பாக பிறந்து விட்டு நூத்தி எட்டாவது பிறப்பாக நான் எங்கே பிறக்க வேண்டும்? யாரோட குடியில பிறக்க வேண்டும் சுவாமி?
இதை கூறுகிறேன். தென்பகுதி ஆளக்கூடிய கோட்டை பெருமளுக்கு அறுபது வயதும் கோட்டை கருப்பைக்கு ஐம்பத்தி ஐந்து வயதும் ஆகிறது. இரு தம்பதிகளுக்கும் குழந்தைகள் பிறந்து பிறந்து இருக்கின்றன. அந்த குடும்பத்தில் நீ சென்று ஒரே கருவிலே ஏழு பெருமுதையாக பிறக்க வேண்டும். ஏழு பெருமுதையாக பிறந்து ஏழு ஒரு ஏழு கொண்டு கொண்டு வாழ்ந்து வந்து ஒரே சக்தியாகி மகமாயாக காட்சியளித்து அந்த சூரவதம் செய்துவிட்டு மீண்டும் தெய்வம் வந்து சேர வேண்டும். ஏழு பிறப்பாக பிறக்க வேண்டும் என்று தெரிவித்தேன். எங்கெங்கு பிறக்க வேண்டும்? முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லையிலே நார்த்தாமலை மாரியாக காட்சியளிக்க வேண்டும்.
இரண்டாவது பிறப்பாக சுவாமி,
திருவப்பூர் எல்லையிலே திருவப்பூர் முத்து மாரியாக காட்சியளிக்க வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக சுவாமி,
பொன்னையூர் எல்லையிலே பொன்னையூர் முத்து மாரியாக காட்சியளிக்க வேண்டும்.
நான்காவது பிறப்பாக,
எழுதுபட்ட எல்லையிலே எழுதுருப்பட்டு முத்து மாரியாக காட்சியளிக்க வேண்டும்.
ஐந்தாவது பிறப்பாக,
வைத்தூர் எல்லையிலே வைத்தூர் முத்து மாரியாக காட்சியளிக்க வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக,
கண்ணபுரத்திலே கரு மாரியாக காட்சியளிக்க வேண்டும்.
ஏழாவது பிறப்பாக எங்கே பிறக்க வேண்டும் சுவாமி?
சாஞ்சால் சமயபுரம் சமயபுரத்து முத்து மாரியாக காட்சியளிக்க வேண்டும். ஏழு பிறப்புகள் எடுத்துவிட்டு அந்த சூர மதம் செய்துவிட்டு மீண்டும் தெய்வம் வந்து சேர வேண்டும். சக்தி,
சுவாமி, சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
ஏழு சக்திக்கும் உயிர் இருக்கா இல்லை அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வந்து விட்டது.
ஏழு கிரகத்துக்கும் அருள் சேர்த்து அழைக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றாய். இந்த ஏழு கிரகத்துக்கும் அருள் சேர்த்து அழைக்க வேண்டும் என்றால் மைந்தர் சிவகணங்களை அழைக்க வேண்டும். மைந்தர் சிவகணங்களை ஓடி வாருங்கள். மைந்தர்களே, தாங்கள் அழைத்த காரணம் இந்த ஏழு கிரகம் வைக்கப்பட்டுள்ளது.
சுவாமி,
இந்த ஏழு கிரகத்துக்கும் இங்கே கூடியிருக்கின்ற கூட்டத்திலே அருள் அளித்து இந்த கரகத்தை தொட்டால் அந்த குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், சிரமங்கள், நோய் நொடிகள் நீங்கி என்பது ஐதீகம், கிரகங்கள் விலகு என்பது ஐதீகம். அழைத்து பாருங்கள்.
அப்படியாகட்டும் ஐயனே.
அப்படியே குழந்தைகள் வச்சிருந்தா அதிகம் மடி வச்சுக்கோங்க. படுத்துருக்கவங்க பக்கத்துல இருக்கவங்க எழுதி போடுங்க. அருளாடி வர்றவங்க யாரும் போட்டு மிதிச்சிட போறாங்க. அருளாடி வர்றவங்களை யாரும் கேலி கிண்டல் செய்ய வேண்டாம். அருளாடி வர்றவங்களை பிடிச்சு வைக்காதீங்க, விடுங்க, மேடைக்கு வரட்டும்.
அண்ணே ஆமா அண்ணே, பின்னாடி உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏன்னா வேட்டியில கால் மாட்டிக்க சாமி வரும்போது இந்த வேட்டி கொஞ்சம் மடிச்சு விடுங்க, கோச்சுக்காங்க, அப்புறம் உட்காந்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் நவுந்துருங்க. எடுத்துக்கங்க. ஏன்னா ஆடி வந்தாங்க.
இல்லை கால் மாட்டிக்க, அந்த வேட்டி மடிச்சு விடுங்க. கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் அப்புறம் உட்காந்துக்குங்க.
அப்படியே விழா கமிட்டியாளர் பக்கத்துல இல்லைங்க. குழந்தைகளுக்கு தான் அருளாடி வரணும்.
அப்படியே அப்படியே உட்காரு உட்காருங்க உட்காருங்க அண்ணே, அப்படியே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
குழந்தைகளுக்கு அருளாடி வரணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
உட்காருங்க, எல்லாம் உட்காருப்பா.
பெரிய காடி வந்து அப்படியே பிடிச்சிக்கோங்க. குழந்தைகள் ஒரு ஒன்பது குழந்தை கூட கொண்டாந்து நிப்பாட்டுங்க. அப்படி ஒன்பது ஒன்பது குழந்தைகளை கூட்டி கூட்டி வாங்கம்மா.
குழந்தைங்க
விழா கமிட்டியாளர் ஒன்பது இல்லை பதினொன்று குழந்தைகளை கூட்டி அந்த அப்படி நிப்பாட்டுங்க. விழா கமிட்டியாளர் கூட்டிட்டு வாங்க.
சாமி அழைக்கும் போது எல்லாமே விசில் அடிச்சு கொலை போடுங்க.
ஆமாம், ஆத்தாளுக்கு பிடித்தது குலவை சத்தம், கும்மி சத்தம். ஆத்தாளுக்கு ஆரவார சத்தம் ரொம்ப பிடிக்கும். பெண்கள் எல்லாம் கை தட்டுங்கம்மா. கை தட்டி குலவை போட்டு ஆரவாரப்படுத்துங்க. ஆண்களை விசில் அடித்து ஆரவாரப்படுத்துங்க.
இந்த இந்த குழந்தைகளை கூட்டு வாங்கம்மா, கூட்டு வாங்க முன்னாடி.
தெய்வத்துக்கு மனிதருக்கு மனிதர் வெக்கப்படலாம், தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது.
ஆமா
அப்படியே கூட்டிட்டு வாங்க. ஒரு ஒன்பது குழந்தைய கூட்டிட்டு வாங்க.
கூட்டு வாங்க. என்ன குழந்தைகளை வர சொல்லுங்க.
வாசாமி விழா கமிட்டியாளர் கூட்டிட்டு வாங்க ஐயா.
ஆமா, நான் அந்த சைட்ல நிக்கிறாங்க பாரு, பிள்ளைங்களை வர சொல்லுங்க. அவ்வளோ
ஏய்
ஐயோ,
அங்கிட்ட இருக்கிற பிள்ளைகளை வர சொல்லுங்க.
கூட்டு வாங்க, முன்னாடி கூட்டு வாங்க. குழந்தைக்கு கரகெடுத்து ஆடணும்னு சொல்லியிருக்காங்க ஊர் கமிட்டி, அதனால கொஞ்சம் முன்னாடி கூட்டு வாங்க. அப்ப எந்த எந்த கரகம் வேணா எடுக்கலாமா? எது வேணா கரகம் எடுத்து ஆடலாமா? அப்படி எடுக்கலாம்னா அப்புறம் ஊருக்குள்ள தூங்கிட்டு இருந்தா எப்படி நான் ஆராய்க்க முடியும்? குழந்தைகளை முன்னாடி கூட்டு வாங்கண்ணே. அதனாலதான் எந்த கரகம் வேணா யார் வேணா எடுத்து ஆடலாமா?
அதான் ஒரு டைம் கரெக்டாக இருக்கணும்.
ஆ
மாமா
இங்க பாருங்க. ஆ வாசுறேன். குழந்தைங்க வந்தா பாருங்கன்னா ரெண்டு பெருசா விட்டு சொன்னாரு.
இதெல்லாம் விடுங்க, பெரியவங்க கூட எடுக்கட்டும். ஏன்னா குழந்தைங்க மேலே முடா நிப்பாட்டினா தான் குழந்தைங்க மேலே வரும்.
ஆமா
இதெல்லாம் பெரியவங்க தான் எடுக்கணும்.
அப்படியா?
சரி
மிச்சம் வேற எல்லாம் பெரிய கரகம் எடுக்கலாம்ல.
சரி ரைட்டு, அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆகட்டும். சரி, தெய்வத்துக்கு தெய்வத்தை யாருமே வெக்கப்படக்கூடாது. எல்லாருமே கை தட்டி ஆரவாரப்படுத்துங்க சாமி.
அப்படி
எங்க கை தட்டுங்க பார்க்கலாம். அப்படி ஏழு ஒரு கரகம், ஏழு ஒரு கரகம் இன்னைக்கு நம்முடைய மூலப்பட்டிக்கு வந்து சேர்ந்திருக்குது. இந்த கரகத்தை தொட்டு ஆடக்கூடிய பெண் இந்த கூட்டத்திலே யார் இருக்கிறார்கள்?
கொஞ்சம் உட்கார இல்லை சைடில் இருங்க.
இந்த கரகத்தை தொட்டு ஆடினால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டமாகப்பட்டது எந்த விலகி போய்விடும் என்பதை எண்ணத்தில் கொண்டு உடனடியாக கூப்பிட்ட குரலுக்கு தாக்கிய மகமாகி ஆட்டி வர வேண்டும் தாயே.
எல்லாரும் ஆட்டி வரக்கூடிய ஆடி வரக்கூடிய தெய்வம் கீழே விழுகப்படாது. கீழே விழுகாம ஆடணும். யாரை பிடிச்சு வைக்காதீங்க, விடுங்க. மேடைக்கு வரட்டும். ஆடி வாத்தாக்கி எந்தெந்த குடும்பத்தில் எந்தெந்த கஷ்டங்கள் சிரமங்கள் இருக்கிறதோ அந்த குடும்பத்து மீது அருளாடி வந்து இந்த கரகத்தை தொட்டு அந்த குடும்பத்தில் உள்ள கரகங்களை விளக்க வேண்டும் தாயே.
ஆமா, யாரையும் பிடிக்க வேண்டாம்.
ஓடி வா, எங்கு குடிகொண்டிருக்கின்றாய்?
ஆமாம் தாயே.
துள்ளி குதித்து ஓடி வா தாயே.
ஓட்டி வா
அருள் கொடுக்கும் அன்னையே,
தாயே.
ஆயிரம் உடையவளே, ஆதிபராசக்தியே, அழைக்கின்ற குரலுக்கு ஓடி வர வேண்டும் அம்மா.
பெண்கள்ல குலவு போடு, குலவு போடு, குலவு போடு.
அம்மா அம்மா அம்மா,
கை தட்டி ஆரவாரப்படுத்து. விசிலடி, விசிலடி.
ஓடி வா தாயே. நாட்டமலை இல்லை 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 தாயே, குடிபட முத்து மாரி முத்து மாரி.
ஆடிவாமா தாயே ஆடிவாமா, அங்கார ஆடிவாமா.
விடுங்க விடுங்க, ஏங்க விடுங்க, ஆடட்டும்.
விடு சாமி, விடு சாமி, கரகத்தை எடுக்கணும்.
எடுசாமி கரகத்தை எடுத்து தலையில வச்சு கீழே விழுகாம ஆடு. எடுத்தாய் கரகத்தை எடு.
எடு சாமி.
அப்படியே எடுத்து கரையில வைங்க.
அருளாடக்கூடிய பெண்களை போதும் விடுங்கப்பா. விடு சாமி, அப்படியே விடுங்க, எல்லாம் விடுங்க சாமி.
யாரும் பிடிக்காதீங்க, விடுங்க.
வெள்ளசாமி, அங்க ஒரு ஒரு அம்மா கீழே வந்து விட்டுது, அதை சொல்லுங்க.
அப்படியே சொந்தக்காரங்க கீழே விழுகாம பிடிச்சுக்குங்க. வர்ற தெய்வம் கீழே விழுகக்கூடாது. வந்தது தெய்வம்னா என்ன? மூன்று கரகம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த மூன்று கரகத்துக்கான பெண்கள் இந்த கூட்டத்துல யாரு தாயே?
ஓடி வா தாயே,
உனக்கேத்த பெண்கள் இந்த கூட்டத்துல யாரு? துள்ளி குதித்து ஓடி வா. உன்னுடைய கரகத்தை எடுத்து அந்த
தாயே.
அண்ணே, முன்னாடி கொஞ்சம் தள்ளி சொல்லுங்க.
குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களை சிரமங்களை நீக்க வேண்டும். ஆடி வா தாயே.
முன்னாடி கொஞ்சம் தள்ளி சொல்லுங்க ஆம்பளை.
அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க.
அண்ணே,
சன்னதி சன்னதி விட்டு நில்லுங்க.
அப்படியே வலிய வலிய விட்டு நினைக்கிறேன்
கொஞ்சம் வழியை விட்டு நில்லுங்க. ஆமா,
ஆ
அப்படியே மூன்று கரகம் என்ன காத்து கொண்டிருக்கிற தாயே எப்படி வருவா?
எப்படி?
தாயே.
சிலுக்க சிலுக்க வராளே, அரிய சிங்கரமா ஏடி வராளே.
அப்படி
பறந்து பறந்து வராளே, அரிய முத்தாரமா ஆடி வராளே.
பறந்து பறந்து வர
தூக்கு தூக்கி விடு, தூக்கி விடு.
மொல்ல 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 மொல்ல,
மெதுவா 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 சாமி.
வர்ற தெய்வம் கீழே விழுகாம ஆடணும்.
மெதுவா மெதுவா.
சாமி இந்த கூட்டத்தை நீங்க நிக்கிறவங்க தள்ளி நின்னா சாமி ஆடுவாங்க, அவங்க பாட்டில் ஆடுவாங்க.
அதாவது கொஞ்சம் தள்ளி நின்னீங்கன்னா தான் அந்த ஒருத்தர் நில்லு சாமி, கீழே விழுகக்கூடாது.
நின்னு சாமி வந்தது தெய்வம்னா அப்படியே நிக்கணும்.
ஒரு கரகத்தை வாங்கி ஒரு கரகத்தை வாங்கி அந்த
அழைக்கக்கூடிய வார்த்தைக்கு அப்படியே வரணும். தெய்வமா இருந்தா கூப்பிட்டா வரணும், நில்லுன்னா நிக்கணும். நின்னு சாமி அப்படியே.
அந்த கரகத்தை திருநீர் போட்டு நிப்பாட்டி அந்த கரகத்தை வாங்கி அந்த பொண்ணு மேல வை.
அண்ணே கொஞ்சம் ஓரமா நின்னுங்க நானே.
வாசாமி
அப்படியே உள்ள உள்ள வந்துட்டாங்க. சாமி வர்றது எங்களுக்கு தெரியாது. அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி நின்னுங்க.
டேய் பாஸ்கர், அந்த விபூதி கொடுத்தியா?
அப்படியே தயவு செய்து எல்லாம் ஓரம் உட்காருங்க, இல்லாட்டி தள்ளி தள்ளி நின்னுக்கங்க.
கொஞ்சம் ஓரமா நின்னுங்க கோச்சுக்காமானே, கொஞ்சம் வழி விட்டு தள்ளி தள்ளி நில்லுங்க.
சாமி.
அவங்க கூட ஃப்ரீயா ஆட்டம். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க பின்னாடி பின்னாடி.
இன்னும் இந்த கூட்டத்தில் உனக்கு பெண்கள் யார்?
ஆ
துள்ளி குறித்து ஓட்டி பார்த்தாயே அலை கட்டுமா தாயே, அலை கட்டுமா, ஏழு வரை அலை கட்டுமா,
தாயே அலைக்கட்டுமா தாயே, அலைக்கட்டுமா,
அங்கார கொண்டவளே அலை கட்டுமா, அடி ஒரு முத்து ராணி அலை கட்டுமா, இந்த ஒரு கப்பவளே அலை கட்டுமா, அடி ஒரு முத்து மாரி அலை கட்டுமா,
அடி வர முத்துமாரி அலைக்கட்டுமா,
கொண்டவளே அலை கட்டுமா, அடி ஒரு மாரியம்மா அலை கட்டுமா,
பழைய பழைய
அந்த கொண்டவள அலைக்கட்டுமா, இந்த ஒரு மாரியெல்லாம் அலைக்கட்டுமா,
மஞ்சள் முகத்தழகி அலை கட்டுமா, மக்களைய காப்பவளே அலை கட்டுமா,
அடி மஞ்ச முகத்தலை அலைக்கட்டுமா, அடி வர மகவாய அலைக்கட்டுமா,
ஆய குங்கும பொட்டு கை அலை கட்டுமா, குடும்பத்தை காப்பவளே அலை கட்டுமா,
அடி குங்கும பட்டுகளை அலைக்கட்டுமா, குடும்பத்தை காப்பவள அலைக்கட்டுமா,
அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா, அக்கதக ஏழு அலை கட்டுமா.
அலைக்கட்டுமா தாயே, அலைக்கட்டுமா,
அப்படியே கோயில் பூசாரிய கோயிலை திறந்து வைங்க. கற்பூரம் காட்டி மட்டும் அனுப்பி கொடுங்க, திருநீர் போட வேண்டாம்.
போட வேண்டாம் சாமி.
அப்படியே பெண்கள் கூட்டி போங்க, சொந்தக்காரங்க அருளா கூட சொந்தக்காரங்க கூட்டி போயிட்டு வாங்க. கோயிலை சுத்தி கற்பூரம் மட்டும் காட்டி அனுப்பிவிடுங்க, திருநீர் போட வேண்டாம். நில்லு சாமி நில்லு, கூப்பிடலவா கருப்பா நில்லு. அப்படியே கூட்டி போயிட்டு வாங்க. போங்க சாமி, அப்படியே போங்க. இந்த நம்மால் போறாரு.